om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த murugan உனக்கு சத்தியம் செஞ்சு வாக்கு கொடுக்குறேன். நான் சொன்னதை கேட்டு முடிச்சினா சரியா 10 நிமிஷத்துல நீ ஆச்சரியப்படக்கூடிய வகையில் ஒரு அதிசயம் நிகழும். காரணம் இல்லாமல் நான் எதையும் சொல்லவும் மாட்டேன், எதையும் செய்யவும் மாட்டேன்னு உனக்கு தெரியும் தானே? உன்னை யாரெல்லாம் திட்டினாங்களோ, யாரெல்லாம் உன்னை குறை சொல்லி தூற்றி பேசினார்களோ, அவர்கள் உன்னை உயர்ந்து அண்ணாந்து வியந்து பார்க்கக்கூடிய வகையில் உன் வாழ்க்கையில் நான் உயர்வையும் வளர்ச்சியையும் கொடுக்க போகிறேன். என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையை மட்டும் கைவிடாதே. இந்த முருகனின் அருள் எப்போதுமே உனக்கு துணையாக இருக்கும். நீ கீழே விழுகும் போதெல்லாம் உன்னை தாங்கி பிடிக்கக்கூடிய கை உன்னுடைய நம்பிக்கை தானே. நீ மனசுடைஞ்சு போகும்போது தட்டி கொடுக்கிற கையும் இந்த நம்பிக்கை தானே. நீ தனியே அழுகும் போதெல்லாம் உன் கண்ணீரை தொடச்சதும் இந்த தன்னம்பிக்கை தான். இது வேறு யார் கையும் அல்ல, உனக்குள் இருக்கும் உனது தன்னம்பிக்கை. அப்படி இருக்கும்போது எல்லாமே உனக்குள்ள உன்கிட்டயே இருக்கும்போது தைரியமும் திறமையும் புகழும் வைராகியமும் ஜெயிக்கணுன்ற வெறியும் உனக்குள்ள இருக்கும்போது வேற எதற்காக நீ வருத்தப்படணும்? எல்லா கஷ்டங்களையும் தாண்டி உன்னால் தலை நிமிர்ந்து வாழ முடியும். நீ விருப்பப்பட்ட வாழ்க்கைய நீ விரும்பியபடியே உனக்கு அமைச்சு தர்றதுக்கு இந்த murugan நானும் தயாராக இருக்கேன். நீ சந்தோஷமாக காத்திரு என் செல்வமே. எப்போதும் யாருக்கிட்டையும் போய் இன்னும் கொஞ்ச நேரம் என்கிட்ட இருங்க, என் கூட பேசுங்கன்னு கெஞ்ச வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. நிஜமாவே அவங்களுக்கு உன் மேலே அன்போ ஆசையோ பாசமோ இருந்தா நீ கேட்காமலேயே அவர்கள் உன்னுடன் நேரம் செலவழிப்பார்கள் அல்லவா? யாராவது உன்னை ஒதுக்கி வைக்கிறாங்க, உன்கிட்ட பேசலை, உன்னை பார்த்துட்டும் பாராமுகமாய் போறாங்கன்னா அதுக்காக நீ பெருசாக கவலைப்படாத. அவர்களுக்கு உன்னோடு பயணிக்க, உன் கூட சேர்ந்து வாழ்றதுக்கும் பேசுறதுக்கும் தகுதியான இல்லை தேவைங்கிறத புரிஞ்சுக்கோ. தகுதி இல்லாத அந்த மனிதர்களுக்காக நீ ஏன் காத்திருக்கணும்? உனக்கு துணையா உன் கூட இருக்கிறதுக்கு, உனக்கான நல்லதை செய்கிறதுக்கும், உன்னிடம் பேசி அருள் செய்வதற்கும் ஆசீர்வாதம் வழங்குவதற்கும் இந்த murugan நான் தயாராக இருக்கேன். உனக்கு ஆறுதல் தர வேண்டிய, அன்பை தர வேண்டிய உறவுகளே உனக்கு காயங்களை கொடுக்கும்போது வாழ்க்கை சோகமாக தான் இருக்கும். ஆனால் அதுக்காக நீ சோர்ந்து போயிடக்கூடாது என் செல்வமே. சோகத்தை தூக்கி போட்டுட்டு சுகமாக சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு என்ன செய்யணும்னு யோசி. எப்போதுமே சிரிச்சுக்கிட்டு இருக்கணுங்கிறது நல்ல விஷயந்தான். ஆனால் அந்த புன்னகை என்பது மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதாக மட்டும் இருக்கக்கூடாது. உன் சோகத்தை உனக்குள்ளேயே மறைச்சிக்கிட்டு தோல்விகளிலிருந்து நீ மீண்டு வரவும் தைரியமாய் தன்னம்பிக்கையோட சிரிக்கக்கூடிய ஆளாக நீ இரு. உன்னை பலவீனப்படுத்தக்கூடிய தேவையற்ற பயத்தை உன்னிலிருந்து தூக்கி போடு. உன் பயம்தானே உன்னை தவறான முடிவுகளை எடுக்க வைக்குது.
என் அன்பு பிள்ளையே, உன் சந்தோஷத்தில் உன் கூட இருந்தவங்களை விட உன் கஷ்டத்தில் உனக்கு தோள் கொடுத்தவர்களை ஒருபோதும் மறவாதே. உனக்கு கஷ்டம் வரும்போது உன்னை தேடி வந்து உதவி செஞ்சவங்க எல்லாருமே என்னால் அனுப்பப்பட்டு உன்னை தேடி வந்தவங்க தான். இப்படிதான் யார் வடிவத்திலேயாவது நான் உனக்கு துணையாக உன்னை தேடி மறுபடியும் மறுபடியும் வந்துக்கிட்டே இருக்கேன். நீ வலியில் துடித்த நாட்கள் உண்டு, ஆனால் அது யாருக்கும் தெரியாது. கண்ணீரோடு அழுதுகிட்டே தூங்கி போன இரவுகள் உண்டு, அது யாருக்கும் தெரியாது. நீ எதிர்கொண்ட அவமானமும் கேலி பேச்சும் நக்கல்களும் கிண்டல்களும் எத்தனையோ இருக்கு, அது யாருக்கும் தெரியாது. நீ கண்ட கனவுகள் எதுவுமே நனவாகாம கை நழுவி போனதும் எதிர்பார்த்து ஏமாந்த நாட்களும் நிறைய உண்டு, அது யாருக்கும் தெரியாது. உன்னை தூக்கி எறிஞ்சு தப்பா பேசின தருணங்களும் நிறைய இருக்குது, ஆனால் அது யாருக்குமே தெரியலைனாலும் உன்னுடைய இந்த வலியையும் வேதனையும் கண்ணீரையும் கவலையையும் அவமானத்தையும் உன்னை தூக்கி எறிந்த தருணங்களையும் எல்லாத்தையுமே நான் புன்னகையோடு தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏன் தெரியுமா? இந்த எல்லா கெட்ட சூழ்நிலைகளிலும் சந்தர்ப்பங்களிலும் நீ உன்னை தைரியமான வலிமையுள்ள ஆளாக மாற்றிக்கிட்ட. எல்லா கஷ்டமும் நஷ்டமும் சேர்ந்து இன்னும் இன்னும் உனக்கு தைரியத்தை தானே கொடுத்தது. இப்போது நீயும் புன்னகையோடு வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாராகு. எல்லா கஷ்டங்களையும் எதிர்கொண்டு சவால்களை சந்திச்சு தைரியமுள்ள பிள்ளையாக மாறிவிட்ட உன்னை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப பெருமையாக தான் இருக்கு. இந்த murugan மீது நம்பிக்கை வைத்த பிறகு இனிமே உனக்கு கலக்கமே தேவையில்லை. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். எல்லா துன்பங்களிலிருந்தும் உன்னை காப்பாற்ற நான் வந்துட்டேன் என் செல்வமே. உன் மனசுல இருக்கக்கூடிய கலக்கங்களை போக்குறேன். என்னை முழுவதுமாக தஞ்சமடைஞ்ச உன்னுடைய எல்லா துன்பங்களையும் தீர்த்து வச்சு உன் வாழ்க்கையில் ஒளியேற்ற நான் வந்து விட்டேன். என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் இனி நீ அழகான வாழ்க்கையை வாழப்போற. ஒரு விஷயம் உனக்கு தாமதமாகுதுன்னா அதில் உனக்கான ஒரு அற்புதத்தை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு புரிஞ்சுக்கோ. இப்போது நீ எதிர்பார்த்த நடக்காம போன எல்லா காரியங்களிலும் நான் அதிசயம் செய்து அதை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்க போறேன். பொறுமையோட காத்திரு என் செல்வமே. உனக்கான பொக்கிசமான வாழ்க்கைய நீ பெறப்போற காலம் வெகு தொலைவில் இல்லை. ஒரு பெண் தைரியமா இருக்கிறானா அவளுடைய தந்தை சிறந்தவன் அர்த்தம். ஒரு பெண் பாசமா இருக்கானா அவளுடைய தாய் சிறந்தவள்னு அர்த்தம். ஒரு பெண் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமாக இருக்கணும்னா அவளின் கணவனே அனைத்தையும் விட சிறந்தவனாக இருக்கணும். என் அன்பு பெண் பிள்ளைகளே, ஆண் பிள்ளைகளே, எல்லாருமே எல்லாருடைய வாழ்க்கையும் சிறப்பாக சந்தோஷமாக அமைச்சுக்கணும்னா உங்களால் முடிஞ்சதை நீங்கள் சரியாக செஞ்சே ஆகணும். எந்த சூழ்நிலையிலும் கோபத்தை காட்டி யார் மனசையும் காயப்படுத்திடாதீங்க, கஷ்டப்படுத்திடாதீங்க. அதே போல் அன்பு பாசம்னு நடிச்சு யாரையும் ஏமாற்றி விடவும் வேண்டாம் என் செல்வமே.
நீயாக தடுமாறி விழுந்தாலும் சரி, கீழே தவறி விழுந்தாலும் சரி, யாரையும் உதவிக்கு கூப்பிடாம நான் கீழே விழுந்துட்டேன் தோத்து போயிட்டேன்னு அழுகாம உடனே யாரும் பார்ப்பதற்கு முன்பாக எழுந்து நின்னுடு. இந்த உலகத்துல சிரிப்பை விட கண்ணீருக்கு மதிப்பு அதிகம். நீ சிரிச்சா கூட 4 பேர் பார்ப்பாங்களோ இல்லையோ, நீ கண்ணீர் விட்டா இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்கும். ஆனால் உனக்கு எதுவும் நல்லது செய்கிறாங்களோ இல்லையோ, உன்னை ஏளனமாகவும் இலக்காரமாகவும் மட்டமாகவும் நினைக்கிறதுக்கு பல பேர் ஓடி வருவாங்க. நீ யாருக்காக வேண்டுமானாலும் சிரி, ஆனால் ஒருபோதும் யாருக்காகவும் கண்ணீர் சிந்த வேண்டிய அவசியம் இல்லை. யார் வாழ்க்கையில் என்ன நடக்கணுமோ அதை நான் சரியாக தான் நடத்திக்கிட்டு இருக்கேன். எல்லா நல்ல விஷயங்களிலும் ஒரு கெட்டது இருக்கும், எல்லா கெட்ட விஷயங்களிலுமே கூட ஒரு நன்மை இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் பயணத்தில் நீ சந்திக்கும் தடைகள் எல்லாமே சேர்ந்து இப்போ உன் வாழ்க்கையை வெற்றிங்கிற உயரத்துக்கு கொண்டு போக போகுது. நீ எதெல்லாம் எதிர்பார்த்தியோ அது எல்லாத்தையும் உனக்கு தர்றதுக்கு நான் தயாராக இருக்கேன். நான் உனக்காக காத்திருக்கிறேன். உன்னுடைய சிந்தனைகள் மூலமாக உன்னை ஜெயிக்க வைப்பேன் என் செல்வமே. உன்னை படைச்ச நான் சொல்கிறேன் கேளு. நீ நிச்சயம் நல்லா இருப்ப. உன் தன்மானம் ஒருபோதும் தோற்காது. உன்னை அவமதித்த மனிதர்கள் முன்பாக நீ வாழ்ந்து ஜெயிச்சு காட்டுவாய் என் செல்வமே. திறமைங்கிறத நான் தான் உனக்கு கொடுத்துருக்கேன். அந்த திறமையின் மூலமாக உன் வாழ்க்கையில ஜெயிச்சு பேரும் புகழும் பெற்று பெருமிதமாய் நீ வாழ தான் போற. உன் மீது பொய்ப்பழி சுமத்தியவர்கள் எல்லாருமே அதற்குரிய தண்டனையை விரைவிலேயே அனுபவிப்பாங்க. யாரெல்லாம் உன் வாழ்க்கையில தப்பு பண்ணாங்க, யாரெல்லாம் உனக்கு தீங்கு செஞ்சாங்கன்றத சீக்கிரமே படம் போட்டு காட்டுறேன். அதற்கு பிறகு அவர்களிடமிருந்து விலகி நின்னுடு என் செல்வமே. கொஞ்சம் பொறுமையாகவே இரு. நீ எதை நினைச்சும் வருத்தப்பட வேணாம். ஏன்னா உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் அல்லவா? இந்த உலகத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே உன்னுடைய சிரிப்பு தான். அதை விட மிக பிடிச்சது என்னன்னா இன்னொருவர் சிரிப்பதற்கு நீ காரணமாக இருக்கிறது. நீ செய்யக்கூடிய சின்ன சின்ன உதவிகள் மற்றவங்களுக்கு சிரிப்பையும் சந்தோஷத்தையும் கொடுக்கணும்னா, கொடுக்க முடியும்னா நீ அவர்களுக்கு உதவி செய்யலாம் தானே. உன்னால் முடிஞ்ச சின்ன சின்ன நன்மைகளை அடுத்தவர்களுக்கு செய்யும்போது அந்த நன்மைகள் உன் வாழ்க்கையில நல்லதை உருவாக்கும். நீ பேசக்கூடிய உண்மையை பல பேர் பொய்களால் தோற்கடித்தாலும் உன் உண்மை நிச்சயமாக எல்லா பொய்களையும் தோற்கடித்து ஜெயிச்சு நிற்கும். எப்போதுமே நீ உண்மையே பேசு. உன் வாழ்க்கையை நான் உயர்வானதாக ஆக்கி காட்டுறேன். எந்த சூழ்நிலையிலும் நீ எதை நினைச்சும் கவலைப்படவோ பதட்டமடையவோ பயப்படவோ வேணாம். இப்போதைக்கு வேணும்னா உன்னை சுற்றி நடக்கிறது உனக்கு கவலை தருவதாக இருக்கலாம். ஆனால் நீ தைரியமாக இரு. தைரியமாக நீ இருந்தினா உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றி உனக்கு நடக்க வேண்டிய நல்லதையெல்லாம் நான் நடத்தி முடிப்பேன். மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காத.
உன் வேண்டுதலை நான் கண்டிப்பாக நிறைவேற்றுறேன். யார் இருந்தாலும் இல்லைனாலும் இந்த murugan உன் கூடவே தான் இருப்பேன். நீ எதிர்பார்த்தது இப்போதைக்கு நடக்காம தள்ளி போயிருந்தாலும் சரி, தாமதமானாலும் சரி, தப்பாமல் நிச்சயமாக நடக்கும். உன்னை உயர்ந்த இடத்தில் நான் உட்கார வைப்பேன் என் செல்வமே. தேவை முடிஞ்சவனே விலகி போற நண்பர்களும், சொத்து இருந்தால் மட்டுமே தேடி வரும் சொந்தங்களும், பணம் இருந்தால் மட்டுமே பாசம் காட்டும் பந்தங்களும் உன் கூட இருக்கிறத விட இவங்க எல்லாரையும் ஒதுக்கி வச்சுட்டு நீ தனிமையில் வாழ்வதே சிறப்பாக இருக்கும். என் அப்பன் murugan என் கூட இருக்கட்டும்னு நீ என்ன துணைக்கி வச்சுக்கோ. முருகா முருகான்னு என் நாமத்தை சொன்னா போதும். நீ எனக்காக விரதம் இருப்பதோ படையல் போடுவதோ காணிக்கை செலுத்துவதுன்னு நான் எதையுமே எதிர்பார்க்க மாட்டேன். உன் மனசு போல நீ என்னை எப்படி வணங்கினாலும் நான் அதை ஏற்றுக்கொள்ள தயாரா இருக்கேன். நீ நம்புவது என்னை மட்டும்தானே, நான் நம்புவது உன்னை மட்டும்தான். என் பாதத்தை சரணடைஞ்ச என் அன்பு பிள்ளையான உனக்கு நான் நிச்சயமாக நல்லதை செய்வேன். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உன்னுடைய எல்லா விருப்பங்களையும் அழகாக நிறைவேற்றி உன்னை ஜெயிக்க வைப்பேன் என் செல்வமே. தேவைக்காக ஓடி வரும் சொந்தங்களையும் உறவுகளையும் நட்புகளையும் தூக்கி போட்டுட்டு உன் தேவையவே தேடல்களாக வச்சுக்கோ. நிச்சயம் நல்லதே நடக்கும்.